எல்லாருக்கும் இனிமையான காலை வணக்கம். நான் ஐஸ்வர்யா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நன்றி மறப்பது நன்றன்றோட 4ஆம் நாள். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனுதின அதிசயம். எப்படி நம்ம வாழ்க்கை ஒரு அதிசயமாகுது. உண்மைதால இந்த உலகமே ஒரு அதிசயம், இந்த வாழ்க்கை ஒரு அதிசயம். காலையில் தினமும் எவ்வளோ பிரச்சனை இந்த உலகத்தில் நடந்தாலும் சூரியன் வருது பார்த்தீங்களா, நமக்கு எல்லாருக்கும் வெளிச்சம் தர்றதுக்கு அது ஒரு அதிசயம். ஓய்வே இல்லாமல் அலைகள் வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா, வந்துட்டு போயிட்டு நம்ம அதை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு பிரமிப்பாக இருக்கும், அது ஒரு அதிசயம். தினமும் சாயும் பொழுதில் வந்து நம்ம நிலாவை பார்க்குறோம், அது ஒரு அதிசயம். நமக்கு வந்து எப்பயுமே காற்று கொடுக்கக்கூடிய மரமே ஒரு அதிசயம் தான். ஒரு விதையிலிருந்து எவ்வளோ பெருசாக அது வளருது, அது ஃபேஸ் பண்ணாத இக்கட்டான சூழ்நிலையே இல்லை, கரெக்டாக. ஆனாலுமே அது நமக்கு நிறையா கொடுக்கறதுல மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணும். பழங்களாகட்டும், பூக்களாகட்டும், காய்களாகட்டும், இல்லை என்னவா வேணால் இருக்கலாம். இந்த வாழ்க்கையே ஆக்சுவலி நம்ம பார்க்குற விதத்தில் அதிசயம் தெரியும். இப்போ இதெல்லாம் எனக்கு அதிசயமாக இருக்கலாம், ஆனால் இதை நான் ஒருத்தங்க ரொம்ப பிரச்சனை கிட்ட இருக்கவங்க கிட்ட போய் நான் சொன்னால் இதெல்லாம் ஒரு விஷயமா எனக்கு வாழ்க்கையில் எவ்வளவோ இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, நம்ம வந்து நம்ம கண்ணை மூடி வச்சிட்ருக்கோம் நம்ம அதிசயங்களை பார்க்கறதுக்கு. நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக அதிசயம்னு சொல்லி நம்ம எப்போ நம்பி பார்க்குறோமோ கண்டிப்பாக அன்னைக்கு உங்களுக்கு புரியும் என்ன ஒரு அதிசயமான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டுருக்கோன்னு. இப்போ இதில் என்ன ஒரு அதிசயம், அப்படி என்ன அதிசயம் இருக்குது இந்த வாழ்க்கையிலன்னு கேட்டால், உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் நடந்தாலே அது அதிசயம் தானே. ஏன்னா இங்கே பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் தான் இருக்குது, ஒன்று நல்லது, ஒன்று கெட்டது. இல்லை ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி நமக்கு சாய்ஸஸே கொடுக்கல. ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டால் கரெக்டாக அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு சின்ன பிரச்சனையை கூட அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணுற நம்ம தினமும் நமக்கு நடக்கிற ஒரு சின்ன விஷயத்தை ஹைலைட் பண்ணி அதை பாராட்டி அதை ஃபோக்கஸ் பண்ணுறதே இல்லை. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது நம்ம எங்கெங்கே அதிசயத்தை மிஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம லேட்டாக பஸ் ஸ்டாப்புக்கு போகிறோம், கண்டிப்பாக பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கும் போது அன்றைக்கி பஸ்ஸும் லேட்டாக வருது. இல்லைன்னா வந்து நம்மளோட வீட்டில் ஒருத்தங்க உடம்பு சரியில்லை, டாக்டர் வந்து ஒரு 10-15 நாள் ஆகும்னு சொல்கிறாங்க சரியாகிறதுக்கு. ஆனால் நீங்கள் ப்ரே பண்ணிக்கிறீங்க, நமக்கு மெடிசன் கரெக்டாக தரீங்க, நல்லா பார்த்துக்கிறீங்க, ஒரு 5 நாளில் சரியாயிடுது. டாக்டரே என்னடா இது 10 நாள் ஆகும்னு நினச்சா 5 நாள்லேயே வந்து பரவாயில்ல சரியாயிட்டாங்களேன்ற மாதிரி ஒன்று இருக்கும். இல்லைன்னா வந்து நமக்கு ஒருத்தங்க கிட்ட வந்து என்றைக்குமே உதவியே கிடச்சிருக்காது, ஆனால் சடனாக அவங்களாம் வந்து நம்ம சுச்சுவேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவாங்க. இல்லை இது எல்லா வீட்லேயும் வந்து இன்னொரு விஷயம் நடக்கும், ஒரு விஷயம் காணாமல் போயிடும், ஆனால் வேறு ஒரு விஷயம் நம்ம தேடும்போது அது கிடச்சிரும். ஆனால் நம்ம தொலைஞ்சிருக்கோம்னு நினச்சி வந்து நம்ம அதை மறந்தே போயிருப்போம். நம்ம மறந்த சமயத்தில் அது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும்.
இன்னும் நிறையா விஷயம் இருக்குது. நம்ம வந்து ஒரு விஷயத்த பண்ணவே முடியாதுன்னு நினச்சிருப்போம், ஆனால் பண்ணியிருப்போம். ஆனால் நம்மளே நம்மளை பாராட்டுறதுக்கு மறந்துருப்போம். அதுக்கப்புறம் ஒரு பணம் வந்து நம்ம வரணும்னு நினச்சிட்டே இருந்திருப்போம். எல்லா பண்டிகை காலமுமே கூட ஒரு இதாக இருக்கலாம். நமக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம். எப்படி நம்ம வந்து புரட்ட போகிறோம்னு நினைக்கும் போது அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம எங்கேயாச்சும் ஒரு சேவிங் போட்டு வச்சுருப்போம், அதை வந்து மறந்துருப்போம். இல்லை எங்கேயாச்சும் காசை நம்ம வீட்டில் வச்சுருப்போம், பார்த்தா நம்ம அந்த பணம் நமக்கு கிடச்சிருக்கும். இல்லை நம்ம பேசாமலே இருந்திருப்போம் ஒரு ஃப்ரெண்டு கிட்டேருந்து, அவங்க கிட்டேருந்து டக்குன்னு ஒரு கால் கிடச்சிருக்கும் நமக்கு. இல்லை வந்து நம்ம ஒரு இன்டர்வியூ நல்லாவே பண்ணியிருக்க மாட்டோம்னு நம்ம நினச்சிருப்போம், ஆனால் வேலை கிடச்சிருக்கும். அதனால் நமக்கு அந்த மாதிரி வந்து உங்களோட ரொம்ப ஆசைப்பட்ட உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம். டக்குன்னு நம்ம நினச்ச உடனே ஒரு கால் பண்ணுவாங்கள்ல, அதுவும் ஒரு அதிசயம் தான். எப்படி வந்து நம்ம நினச்சோம், எப்படி அவங்க கரெக்டாக அந்த டைமுக்கு கால் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது, இல்லை நீங்கள் வேலையில் ஒரு தப்பு பண்ணியிருக்கலாம், ஆனால் வந்து அது ஒரு பெரிய விஷயமா ஆக்காமல் இருந்திருக்கலாம் உங்கள் வேலையில். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்களா இருக்கும். இல்லை நீங்கள் வந்து சீக்கிரம் எழுந்துக்கணும்னு இத்தனை நாள் நினச்சிட்டே இருந்திருப்பீங்க, ஆனால் இப்போ எந்த ஒரு எஃபர்ட்டும் போடாமல் ஈஸியாக உங்களால் சீக்கிரம் எழுஞ்சிக்க முடியறதா இருக்கலாம். இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒன்று நடக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டே இருந்திருப்பீங்க, ஆனால் அதை பற்றி சரி மறந்துருப்பீங்க, அது நடக்காது போல இருக்கு, ஆனால் டக்குன்னு உங்கள் கண்ணு முன்னாடி வந்து நடந்திருக்கும். நான் என் கதையை சொல்லணும்னா, ரீசெண்டாக வந்து நான் ஆஃபீஸ் முடிச்சுட்டு ஷேர் ஆட்டோவில் வரும்போது வந்து நான் ஒருத்தவங்களை ஆக்சுவலி பார்க்கவே, மீன் ஒருத்தவங்களை எனக்கு தெரியும், என் ஆஃபீஸ்க்கு எதிர்க்க தான் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கள பார்க்கணுன்னு நினைப்பேன், ஆனால் பார்க்கவே இல்லை. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து நான் அவங்கள பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. நல்லா பேசிகிட்டே இருந்தோம். அப்புறம் ஷேர் ஆட்டோ ஏறின உடனே சரி காசு இருக்கான்னு சொல்லி என் பர்ஸில் நான் இது பண்ணும்போது வந்து ஆக்சுவலி நான் ஏடிஎம்மில் போய் காசு எடுக்கவே மறந்துட்டேன்றது எனக்கு தெரிஞ்சுது. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, கடவுள் ஏஞ்சல் மாதிரி ஒருத்தவங்களை நான் பார்க்கணுன்னு எப்பயோ நினச்சது, ஆனால் அது நடக்கவே இல்லை. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு ஒரு உதவியை வந்து ஒரு ஏஞ்சல் மாதிரி எனக்கு அந்த ஆட்டோலேயே வர வச்சாங்க. ஆனால் நான் எப்படியோ என் பர்ஸில் வந்து எப்படியோ காசு இருந்துச்சு, நம்ம இதுக்கு முன்னாடி மிச்சம் வச்ச சில்லறை எல்லாத்தையும் இது பண்ணி நான் எப்படியோ அந்த சுச்சுவேஷனில் வந்து கொடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்து அதை நான் ஒரு மிராக்கலாக பார்க்கும்போது எனக்கு தெரியல, அதுவே ஒரு பெரிய அதிசயமாக இருந்துச்சு, எப்படிடா இவங்க இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் என் பாப்பா கிட்ட நான் தான் எப்பயுமே வந்து அம்மா பிடிக்கும்னு சொல்லு, இல்லை அம்மாக்கு I love you சொல்லு, இல்லை அம்மா உனக்கு பிடிக்குமா அப்படிலாம் கேட்டுகிட்டே இருப்பேன். ஒரு நாள் அவள் கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். அவளை குளிக்க வச்சுட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவளே சொன்னா எனக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும்னு சொன்னால். எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் அன்றைக்கி அந்த நொடியில் வந்து எனக்கு எல்லாம் அப்படியே நின்றுச்சு. அதை கேட்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அதை நான் ஒரு அதிசயத்தாக பார்த்தேன். அதே மாதிரி என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப இந்த லவ் you miss you சொல்கிற டைப்லாம் இல்லை. ஆனால் அவங்களே ஒரு வாட்டி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருக்கும்போது நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து ரொம்ப இன்னொரு ஒரு காமெடியான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கோவிலுக்கு போனால் நமக்கு பிடிச்ச பிரசாதம் கிடச்சிருச்சுன்னா எனக்கு அன்றைக்கி நாள் அது ஒரு அதிசயம். இல்லை எனக்கு நான் கோவிலுக்கு போகும்போது சில சமயம் பசிக்கும், அங்கே பார்த்தீங்கன்னா அன்றைக்குன்னு பார்த்து பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு அதே ஒரு பயங்கர குஷி ஆகிடும் பார்க்குறதுக்கு. இல்லைன்னா வந்து நான் ஏதாச்சும் ஒன்று படிக்கணும்னு நான் நினச்சிட்டு தான் இருப்பேன் என் மைண்டில். யூடியூப்லேயோ இல்லை எங்கேயோ வந்து அதுக்கான ஒரு ஆரம்பத்தை எப்படி துவக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை பார்த்துருவேன். எனக்கு அதுவும் ரொம்ப பெரிய அதிசயம் தான். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களோட கனவுகளுக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி அதிசயம்லாம் உங்கள் வாழ்க்கையிலையும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம பார்த்து அதை பார்த்து நம்ம அனுபவிக்கும் போது கண்டிப்பாக நம்மளோட வைப்ரேஷனையும் எனர்ஜியும் நம்ம ரைஸ் பண்ணிப்போம். ஆனால் அதை பார்த்தும் அதை ஒதுக்கிட்டு அதை தள்ளி வச்சுட்டு நமக்கு இருக்கிற ப்ராப்ளம் பலூனை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அதே ப்ராப்ளம் பலூனால தான் நம்மளுக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ லைஃப் வந்து நம்ம குட்டி குட்டி சான்சஸ் அங்கங்கே தினமும் மேபி நான் ஒரு ஃப்ளோருக்கு போகணும், லிஃப்ட்டு வந்து தானாக அதுவே ஓப்பன் ஆகும். எனக்கு அதெல்லாம் அதிசயமாக பார்க்க ஆரம்பிக்கும் போது அந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்து கரெக்டாக பார்க்க ஆரம்பிக்கும் போது நமக்கு பெரிய விஷயம் மிராக்கிள்ஸும் நடக்க கண்டிப்பாக ஆரம்பிக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம நடக்கிற சின்ன விஷயத்த பார்த்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்து அந்த யூனிவர்ஸ், அந்த பிரபஞ்சம், அந்த கடவுளும் புரிஞ்சுப்பாங்க, சரி ஓகே இவங்களுக்கு வந்து இதை பார்க்குறாங்க, அப்போ நம்ம இன்னும் நிறைய அதிசயங்களை மட்டுமே இவங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு. ஆனால் இவ்வளோ ஈஸியாகவும் எல்லார் லைஃப்பும் இருக்கிறது இல்லை. ஏன்னா எல்லார் லைஃப்பும் பிஸியாக தான் இருக்குது, எல்லாருக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது, நிறைய கடன்கள் இருக்குது, நிறைய கடமைகள் இருக்குது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சின்ன விஷயத்தெல்லாம் நம்ம வந்து நோட்டீஸே பண்ணாமல் போக வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த ரீசன்னால தான் நம்ம நிறையா வாட்டி வந்து ரொம்ப நமக்கு ஏன் கெட்டதே நடக்குது, இல்லை ஏன் நமக்கு பிரச்சனையே வருது. ஆனால் உங்களுக்கும் சில அதிசயங்கள் நடந்திருக்கும், ஆனால் அதை நீங்கள் வந்து பார்க்க மறுத்திருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே, ஆனால் யாருமே அதிசயத்தை வெறுக்கிறவங்க இல்லை, கரெக்டாக எல்லாருக்குமே அதிசயம்னா ரொம்ப பிடிக்கும். அண்ட் யாருக்கும் அதை தள்ளி விட்டுட்டு நான் போகணும் அப்படின்றது இல்லை. ஆனால் லைஃப்பில் நடக்கிற சில ப்ராப்ளம் சேலஞ்சஸ்னால வந்து நமக்கு இந்த சின்ன விஷயத்தை கூட நம்ம மறுத்து போய் உட்காந்துக்கிட்டு இருப்போம், அதை பார்க்க முடியாமல். ஸோ இந்த நல்ல விஷயங்களை நம்ம நம்ம நல்லா மாற்றிக்கிட்டால் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம மாறணும் அப்படின்னு நினச்சிட்டா கண்டிப்பாக நம்மளை சுற்றி உள்ளதும் மாற ஆரம்பிக்கும். நீங்களும் எல்லா அதிசயங்களுக்கான ஓனராக மாறிடுவீங்க. ஸோ இப்போ எப்படி உங்களுக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் சேலஞ்சஸ் இருந்தாலும் உங்களை நீங்களே வந்து ஒருநிலைப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 4 ஸ்டெப்ஸ் சொல்கிறேன். முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட மனசு அப்படியே காம் அண்ட் ரிலாக்ஸ்ட் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட் ஒன் என்னென்னா, நம்ம ஏன் வந்து நம்மளோட அதிசயங்களை இல்லை வந்து நம்ம லைஃபோட ஹாப்பினஸ் இல்லை வந்து மகிழ்ச்சியான விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்மளால் ரசிக்க முடியறது இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளோட நெகட்டிவ் எமோஷன்ஸ், அதாவது வந்து பயமாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு மாதிரி ஒரு கில்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு சோகமாக இருக்கலாம், இல்லை நம்ம யார்கிட்டயும் சொல்லவே முடியாத ஒரு விஷயமா இருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம சரியாக பொருட்படுத்தவே மாட்டிக்கிறோம். ஆக்சுவலி அது கூட நம்ம வந்து உட்காரணும், அதை வந்து நம்ம அட்ரஸ் பண்ணணும். அந்த எமோஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம தேக்கி வச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா உடம்பு மறுக்கவே ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு ரொம்ப அதாவது மகிழ்ச்சியை தாண்டி ஆப்போசிட்டாக உங்களுக்கு ஏதோ ஒன்று நடக்குது, அது வந்து ஒரு விஷயம் உங்களை விட்டு போகுதுன்ற பயமாக இருக்கலாம், இல்லை ஒரு விஷயம் நடந்துருமோன்ற பயமாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் ஒரு விஷயம் தெரியாமல் பண்ணுறீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசில் ஏதாச்சும் ஒரு நடுக்கமாக இருக்கலாம், இல்லை வந்து யாருக்கோ எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினச்சி ஒரு சோகமாக இருக்கலாம், இல்லை என்னவா இருந்தாலும் அப்படி ஒரு எமோஷன் உங்களுக்கு வரும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா டக்குன்னு நீங்கள் இருக்கிற பிளேஸில் பண்ண முடியும்னா பண்ணலாம், இல்லை உங்களுக்காக தனியாக ஒரு 5 நிமிஷம் ஒரு பிளேஸ்க்கு போயிட்டு கண்ணை மூடிட்டு நல்லா இழுத்து மூச்சை விடுங்க. மூச்சை விடும் போது நீங்கள் அந்த மூச்சை இழுக்கும் போது நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்மைல் பண்ண ட்ரை பண்ணணும். இல்லை வந்து அட்லீஸ்ட் வந்து சந்தோஷம், இல்லை வந்து எனக்கு நிம்மதியாக இருக்கணும், அந்த மாதிரி தாட்ஸை நீங்கள் இன்ஹேல் பண்ணும்போது நினச்சிட்டு மூச்சு வெளியில் விடுவீங்கள்ல, அப்போ எக்ஸேல் பண்ணும்போது உங்கள் வலிகள், உங்கள் பெயின், உங்களோட கஷ்டம் எல்லாமே உங்களை விட்டு போகிற மாதிரி, உங்களை விட்டு மட்டும் இல்லை உங்களை சுற்றி இருக்கிறதுலையும் விட்டு, உங்களை விட்டு அப்படியே தொலைவில் பலூன் மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்க மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். ஸோ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்கள் பாடி வந்து நல்லா காம் அண்ட் ரிலாக்ஸ்டாக ஆகிடும். ஓகேவா? ஸோ இது பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக உங்கள் மனசை வந்து லைட்டாக இறங்கியிருக்கும். ஸோ இதை நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 10 கவுண்ட்ஸுக்கு, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 கவுண்ட்டுக்கு, 5 கவுண்ட்டுக்கு, அப்புறம் ஒரு 10 கவுண்ட்டுக்கு அப்படி பண்ண ஆரம்பிச்சு. ஸோ என்ன ஆகும்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாடிக்கு வந்து ஏதாச்சும் ஒரு உங்களால் ஏற்றுக்க முடியாத மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது சரி ஓகே நம்ம ஃபஸ்ட்டு நம்மளை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு அதுக்கு அடுத்து நம்ம ரிலாக்ஸ் ஆகிட்டு வந்துட்டு சில அடுத்த வேலைகளை கவனிக்கணுன்றதை உடனே உங்களுக்கு சிக்னல் பண்ணும். உங்களுக்கு எங்கேயுமே போக வேணாம், அட்லீஸ்ட் நீங்கள் பாத்ரூமோ இல்லை வந்து எங்கேயாச்சும் ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு 5 to ஒரு 10 நிமிஷம் தனியாக உட்காந்துட்டு அதை ரிலீஸ் பண்ணிட்டு வந்துடணும் அந்த பெயினை. ஏன்னாக்கா நம்ம தேக்கி வைக்கிறனால தான் பிரச்சனை. ஏன்னா வந்து இந்த தேக்கி வைக்கிற பிரச்சனைகள் தான் ஆக்சுவலி உங்களுக்கு ஃபிசிக்கல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸே. இது சுகராக இருக்கலாம், பிபியாக இருக்கலாம், இல்லை தலைவலியாக இருக்கலாம், இல்லை ஹார்ட் பிரச்சனையாக இருக்கலாம், கிட்னி பிரச்சனையாக இருக்கலாம். இது எல்லாமே ஃபஸ்ட்டு உங்களோட எமோஷன்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அதை காம் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ஆப்வியஸாக அடுத்து உங்கள் ஃபோக்கஸ் பெட்டர் ஆகும். ஸோ அடுத்த விஷயம் வந்து உங்களுக்கு ரொம்ப கோவம் வருது, நீங்கள் கத்த போகிறீங்கன்னு தெரியுது, இல்லை வந்து ஆர்கியூ பண்ண போகிறீங்க, இல்லை வந்து அது ஒரு பெரிய விஷயமா ஆக போகுது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சிக்னல் வந்துருச்சு உங்கள் மூளைக்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டுனா நீங்கள் வந்து அப்படி பொறிச்சு தள்ளிடாதீங்க வார்த்தைகள் எல்லாம். ஆனால் எனக்கா நம்ம அதை அள்ள முடியாது. ஸோ அதனால் எப்பயுமே என்ன பண்ணுங்க, கொஞ்சம் டைம் கேட்டுக்கோங்க. உங்கள் ஆப்போசிட்டில் யாரோ நின்று பேசிகிட்டு இருக்காங்க, இல்லை அந்த சுச்சுவேஷனில் உங்களால் எஸ்கேப் ஆகிட முடியும் ஒரு 5 நிமிஷம்னா அப்படியே கொஞ்சம் தனியாக போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிடும். கரெக்டாக கை சில பேருக்கு உதறும், சில பேர் கால் நிற்கவே நிற்காது, நடந்துகிட்டே இருக்கணும்னு தோணும், அப்படியே மண்டை சுற்றும். இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுங்கன்னா ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஓடுற தண்ணியில் ஆக்சுவலி உங்கள் கையை வச்சு பாருங்கள், டேப் வாட்டரில். இல்லைனா வந்து தண்ணி வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினைக்கிற ஒரு இதாக இருக்கீங்க, ஆளாக இருக்கீங்கன்னா வந்து பக்கெட்டில் ஆல்ரெடி பிடிச்சி வச்ச தண்ணி இருந்தால் அந்த தண்ணியை அப்படியே கையை வச்சு காம் டவுன் பண்ணுங்கள். காம் டவுன் பண்ணிவிட்டு இல்லைனா வந்து ஒரு இடத்துல உட்காருங்க, இல்லை படுத்துருங்க. உங்களுக்கு பெட்டு இல்லை படுக்க முடியும்னா படுத்துருங்க. இல்லைனா வந்து ஒரு நோட் உங்கள் பக்கத்தில் இருந்தால் எடுத்து கண்ணா மின்னான்னு உங்களுக்கு என்னென்ன கோவம் அந்த தீர்ற வரைக்கும் அதை கிறுக்கி தள்ளிடுங்க. ஸோ இப்படிலாம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஸோ நம்மளோட மைண்டு வந்து நல்லா ரிலாக்ஸ்ன்னு சொல்கிறத விட அந்த ரொம்ப நர்வஸாக இருந்ததுலேருந்து நம்ம வெளியில் வந்துடுவோம். ஏன் இதெல்லாம் வந்து நான் எந்த தப்பும் பண்ணலையே, ஆனால் நான் ஏன் இதெல்லாம் பண்ணணும்னா, நீங்கள் எந்த தப்பும் பண்ணலனாலும் இந்த எமோஷனை ஃபீல் பண்ணுறது என்னவோ நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. ஸோ நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மாற்றிக்கணும் இந்த இதை அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக அந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் நீங்கள் டைம் கொடுக்கும்போது நீங்கள் ஒரு பெட்டர் ஒரு ஸ்டேட்டில் வந்து அதை பார்க்கும்போது நீங்கள் பார்க்குற கோணமே வேறு மாதிரி இருக்கலாம். ஆக்சுவலி உங்களோட ஆங்கிள் ஆஃப் திங்கிங் வந்து மாறிடும். அந்த ஒரு 10 நிமிஷத்தில் மாறத்துக்கான பவர் இருக்குது. அந்த பவரை உணர்றதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் பாடி அண்ட் மைண்டுக்கு வந்து நீங்கள் அந்த சிக்னலெல்லாம் அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி போய் பண்ணணும். இது வந்து எடுத்தோடனே வராது. ஆனால் நீங்கள் ஒரு 2 வாட்டி 3 வாட்டி 4 வாட்டின்னு பண்ணும்போது ஆப்வியஸாக அடுத்த வாட்டி உங்களுக்கு தானாகவே அந்த இதை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஓகேவா? அடுத்த மூணாவது விஷயம் என்னென்னா, எல்லார்கிட்டையும் வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்க கேள்விகளுக்கு எல்லார்கிட்டையும் பதில்களை தேடுறதுக்கு பதிலாக உங்ககிட்டயே பதில்கள் இருக்குன்றதை நம்ப ஆரம்பிங்க. எனக்கா நீங்களாக தான் குப்புற விழுந்தீங்க, நீங்கள் நடந்தீங்க, நீங்கள் ஓடுனீங்க, நீங்கள் உங்கள் அம்மா கையை விட்டுட்டு பார்க்கில் அழகாக விளையாந்தீங்க, நீங்களே சாப்பிட்றீங்க, நீங்களே எல்லாமே பண்ணுற ஒரு ஆளாக மாறிட்டீங்க. கரெக்டாக? இது எல்லாமே நீங்களாவே தான் பண்ணியிருக்கீங்களே. கரெக்டாக? இந்த குப்புற விழுது நடக்குது எல்லாம் நீங்கள் பண்ணுறதை தான் ரசிச்சிருப்பாங்க தவிர யாருமே வந்து உங்களுக்கு இப்படி குப்புற விழணும், இப்படி தான் நீ நடக்கணும் அப்படிலாம் சொல்லியே நமக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. நம்ம குழந்தையில் நமக்கு ஒரு குழந்தை இருந்தால் கூட நமக்கு தெரியும் அது பண்ணுற அந்த அதிசயமான விஷயங்கள்லாம். ஸோ இது எல்லாமே நீங்களாக அப்சர்வ் பண்ணி நீங்களே ஃபிகர் அவுட் பண்ணி இது பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்போ உங்களால் எந்த பிரச்சனைனாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் இருக்க எந்த கேள்விக்குமே ஆன்சர் நீங்களே கண்டுபிடிக்க முடியும். என்னன்னா அதை நீங்கள் போய் டேப் பண்ண மாட்டேங்கிறீங்க, அதை போய் நீங்கள் அடித்து எழுப்ப மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து இல்லை எனக்கு வேறு யாராச்சும் தான் சொல்யூஷன் தர முடியும். கண்டிப்பாக வேறு யாராச்சும் உங்களை கைட் பண்ண முடியும், இது பண்ண முடியும், மென்டர் பண்ண முடியும். பட் ஆனால் உண்மையிலேயே நீங்கள் பவர்ஃபுல், உங்ககிட்டயே எல்லா ஆன்சர்ஸ் இருக்குன்னு உணரும் போது உங்கள் லைஃப் இன்னும் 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 அழகாக மாறி போயிடும். ஓகேவா? ஸோ நாலாவது விஷயம் என்னென்னா, அடுத்து நீங்கள் வந்து மாறணும்னு இப்போ நினச்சிட்டிங்கன்னா உங்கள் ஹஸ்பண்டையோ இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களையோ உடனே அவங்களும் மாறணும், இது எனக்கு நல்லதாக இருக்கனால நீயும் மாற்றிக்கோ அப்படின்றத ரொம்ப குறுகிய காலத்துலேயே சொல்லிடாதீங்க. சொல்லி எனக்கா நீங்கள் எனக்கா மாறினது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரும். அதை உடனே நீங்கள் அடுத்தவங்களையும் மாற்றணும்னு நம்ம நினைக்கும் போது என்ன ஆகுன்னா அவங்க உடனே அதை ஏற்றுக்காம கூட இருக்கலாம். இது நானுமே ஒரு பண்ண தப்பு நான் இனிஷியல் டைமில். ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் டைம் தாங்க. எப்பயுமே நம்ம ஒரு விஷயத்த சொல்லி கற்றுக்கிறத விட பார்த்தே கற்றுப்போம். ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டைம் தாங்க. நீங்கள் மாறினதை நீங்கள் அனுபவிங்க. அதை பார்த்து உங்ககிட்ட இருக்க மாற்றத்தை வச்சு அவங்களே மாறுவாங்க. அதை நீங்கள் நம்புங்க. ஓகேவா? அட்லீஸ்ட் வந்து தினமும். ஸோ அஞ்சாவது விஷயம் என்னென்னா, ஒரு 30 நிமிஷம் தினமும் உங்களுக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது தான் நீங்கள் வந்து ஒரு மிஷின் வாழ்க்கையை வாழலைன்றதை நீங்கள் உணரவே முடியும். எனக்கா நம்ம பாட்டு எழுந்த உடனே பல்ல விளக்குறோம், குளிக்கிறோம், வேலை செய்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், இப்படியே இல்லாமல் உங்கள் லைஃப்பை நீங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கள். அந்த 30 நிமிஷம் உங்களுக்குன்னு எடுத்துக்கோங்க. எழுந்த உடனே 30 நிமிஷம் எடுத்துட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி 30 நிமிஷம் தான் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். அது உங்களை இன்னும் வந்து பெட்டராக ஆக்கிட்டே வரும். ஓகேவா? ஸோ வந்து அப்படி பண்ணும்போது நீங்களும் ரொம்ப எரிச்சலாகிட மாட்டீங்க. நம்ம 10 நாள் வந்து தொடர்ந்து ஒரு வேலையை ஏதோ ஒன்று செஞ்சுட்டே இருப்போம், நமக்குன்னே டைம் எடுத்துக்காமல். ஆனால் பார்த்தீங்கன்னா 11ஆவது நாள் ரொம்ப எரிச்சல் ஆகிடுவோம். இல்லை நம்ம உடம்பே அதை கோஆப்ரேட் பண்ணாது. அடுத்து வந்து ஹெல்ப் வேணும், உதவி வேணும்னா உதவி கேளுங்க. எல்லா இடத்துலையும் எஸ் சொல்லணுன்றதை நினைக்காதீங்க. உங்களுக்கு நோ சொல்லணும்னு நிறைய இடத்துல தோணுதுன்னா நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொல்லும் போது தான் அது ஒருத்தவங்களுக்கு புரியுமே. நீங்கள் பார்த்த உடனே அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு எல்லாருமே இங்கே ஞானிலாம் இல்லை. இது வந்து நான் பண்ண தவறுகள் தான் ஆக்சுவலி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதை நான் மாற்றிக்கும் போது என் லைஃப் மாற ஆரம்பிச்சது. ஸோ எல்லாருக்குமே எஸ் சொல்லணும்னு நினைக்காதீங்க. எல்லா சந்தர்ப்பத்துலேயும் எஸ் சொல்லணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு நோ சொல்லணும்னு தோணுதுன்னா நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட முடிவுகளை நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ட்ரை பண்ணுங்கள். அதுமாதிரி உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. நாளைக்கு நான் 5 மணிக்கு எழுந்துக்கணும்னா நான் என்ன நடந்தாலும் 5 மணிக்கு நான் எழுந்துக்கணும். நம்ம எழுந்துக்கலைன்னா என்ன ஆகுதுன்னா நம்ம மூளையை நம்மளே ஏமாற்றிக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அடுத்த வாட்டி நம்ம ஒரு பெரிய இலக்கு வச்சா கூட இவன் இப்படி தான் சொல்லுவான், ஆனால் அதுக்காக ஒரு எஃபர்ட்டும் போட மாட்டான், அது நடக்காது. ஸோ இதனால தான் நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இல்லாத சில சூழ்நிலையினால மட்டும்தான் வந்து உங்களோட பெரிய இலக்குகள் நிறைவேறத்துக்கும் இல்லை நிறைவேறாமலே இருக்கிறதுக்கும் நிறையா காலம் தள்ளி போகிறதுக்கும் அதுவே ஒரு காரணமாயிடுது. உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அது கஷ்டமாக தான் இருக்குன்றதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்ம பாடி அதை பழகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்செப்ட் பண்ணிவிட்டு அதை இது பண்ணும்போது உங்களோட பார்க்குற கோணமே மாறி போயிடும். ஸோ நீங்களும் மாறிடுவீங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களும் ஒன்று ஒன்றா அடுத்து மாற ஆரம்பிக்கும். ஸோ ஆறாவது என்னென்னா, கண்டிப்பாக கம்ப்ளைனே பண்ணாதீங்க. அதாவது குறை கூறாதீங்க. அந்த இடத்துல உங்களால் என்ன மாற்றிருக்க முடியுன்றதை யோசிங்க. இல்லை வந்து பழி சொல்லிடாதீங்க டக்குன்னு. எங்கேயாச்சும் வந்து உங்களுக்கு ஒரு இடத்துல வந்து ரொம்ப புரளி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு வந்து ரொம்ப காசிப் பேசுகிறாங்கன்னா அந்த இடத்த விட்டு ஃபஸ்ட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நீங்களே பேசுகிற ஒருத்தங்களாக இருந்தால் பண்ணாதீங்க. அதை பண்ண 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 உங்கள் லைஃப் இன்னும் வந்து ஒரு ஸ்டெப் கீழே தான் போயிட்டுருக்கும். ஸோ இந்த இதுலலாம் நீங்கள் ஃப்ரீ டைம் கண்டுபிடிக்கலாம். ஆக்சுவலி மற்றவங்களை எப்படி குத்தம் சொல்லலாம், குறை சொல்லலாம், இல்லை வந்து அப்படி சொல்லிட்டாங்களேன்னு யோசிச்சுட்ருப்பாங்க சில பேர். இதெல்லாம் வந்து நம்ம விட்டுட்டு நம்ம எப்படி வந்து அந்த அந்த நேரத்தை நம்ம எப்படி இன்னும் யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்க ஆரம்பிக்கும் போது இதாகும். ஸோ இனிஷியலாக வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் நம்ம பண்ணும்போதே நீங்கள் இத்தனை நாள் கட்டி போட்டு வச்சுருந்தவங்க கண்ணு திறந்துடும். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த அதிசயத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்களாக தேட ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். பட் அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா வந்து உங்களுக்கே அது எஃபர்ட்லெஸ்ஸாக ஈஸியாக நீங்கள் வந்து பார்த்து அதை பாராட்டுற மாதிரி அமைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது எல்லாமே எப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்த எப்படி நடத்துகிறீங்கன்ற பொறுத்து தான். இப்போ அதை அதிசயமாக பார்த்தா அதிசயம், இல்லை அது ஒரு தப்பான விஷயமா பார்த்தா அது ஒரு தப்பான விஷயமா தான் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் பார்க்குற பார்வையை மாற்றுங்க, கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற விஷயம் தன்னால் மாறி போயிடும். ஸோ இந்த அதிசய மான வாழ்க்கையில் அனுதின அதிசயம், இதுக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து தினமும் செயல்படலாம் அப்படின்னா வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த கிராட்டிடியூட் எழுதும் போதே தனியாக மிராக்கல்னு போட்டுட்டு 2-3 மிராக்கல் தினமும் நான் என்ன பார்க்குறேனோ, நான் சொன்னல இந்த மாதிரி பஸ் எனக்கு இதாக கிடைக்கலாம், இல்லை கேப் வந்து நான் வந்திருக்கோம் ஆனால் எனக்காக வந்து அந்த டிரைவர் வந்து திட்டாமல் வெயிட் பண்ணிகிட்ருப்பார், இல்லை வந்து நான் வேலையில் ஏதாச்சும் ஒரு தப்பு விட்டுருப்பேன், ஐயோ நம்மளை போட்டு எனக்கு செய்ய போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக்காமல் அதை எல்லாருமே சேர்ந்து சரி பண்ணிடலாம் அப்படின்லாம் சொல்லிடுவாங்க சில சமயம். இல்லை வந்து நான் எனக்கு 1 ரூபா காயின் 2 ரூபா காயின் டக்குன்னு பார்க்கணுன்னு நினைப்பேன், அது டக்குன்னு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து என்னோடய வாழ்க்கையில் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன எக்ஸாம்பிள்ஸும் நீங்கள் கோரிலேட் பண்ணிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி சின்ன சின்ன அதிசயம் என்ன நடக்குது, இல்லை நீங்கள் வந்து வானத்தை பார்த்துட்டே இருக்கலாம், இன்றைக்கி ரொம்ப வெயில் அடிக்குது மழை வருமா அப்படின்னு பார்க்கும்போது திடீர்னு வந்து வானம் மூடி மழை கூட பெஞ்சிருக்கலாம். இல்லை நீங்கள் இன்றைக்கி உங்கள் அப்பாவை பற்றி நினச்சிக்கிட்டே இருந்திருக்கலாம், ஆனால் வேலை காரணமாக நீங்கள் பேச முடியாமல் இருந்திருக்கலாம், ஆனால் அவங்களே அதிசயமாக உங்களுக்கு கால் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்னென்ன விஷயம்லாம் பரவாயில்லையே, இது நடந்துருச்சே, இல்லை இது நடக்குது, இது ரொம்ப நமக்கு சந்தோஷத்தை தருது. சில பேருக்கு அந்த மழையை பார்த்தாலே சந்தோஷம் தரும். இந்த மழையை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம சொல்லியிருக்கவே மாட்டோம், ஆனால் வீட்டில் இருக்கவங்க பஜ்ஜி சுட்டு அதை கொடுத்தா அது இன்னும் இன்பமாக உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயம் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரசிக்க ஆரம்பிக்கும் போது உங்கள் வாழ்க்கையே ரொம்ப அழகாக மாறிடும். அப்போ தான் நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க, சரி நம்ம வாழ்க்கை எவ்வளோ பெரிய அதிசயம்னு. ஒவ்வொரு கடவுளின் படைப்பையும் நீங்கள் வந்து ரசிக்க ஆரம்பிப்பீங்க. நான் சொன்ன அந்த சூரியன், நிலா, அலைகள், இந்த மரங்கள், இந்த நேச்சர், because இயற்கையை விட ஒரு பெரிய அதிசயம் எதுவுமே இல்லை. ஆனால் நான் இதை வந்து இப்போ ஒரு 4-5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன், பேசுகிறேன் இது நான் அதிசயமாக. ஆனால் இதே விஷயத்தை இதெல்லாம் ஒரு அதிசயமாக அப்படின்னு நான் பார்த்த ஆள் தான். ஆனால் என் லைஃப்பை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் மாறணும்னு நினச்சி மாற்றிக்கும் போது எனக்கு வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன அசைவுகளும் அதிசயமாக மாறிடுச்சு. ஸோ என்ன பண்ணலான்னா, அந்த மிராக்கிள் டைரி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு தனியாக நீங்கள் தினமும் ஒரு 2-3 மிராக்கிள் உங்களுக்கு என்ன நடந்ததோ தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் அதை எழுதி அதை நினச்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு எழுத முடியாது அப்படின்ற ஒரு எழுத முடியாது, இல்லை வந்து அதுக்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இல்லை நான் அதை நோட் பண்ணி எழுதுகிற அளவுக்கு அப்படின்னா வந்து ஒரு குட்டி பேக்கு, ஒரு பர்ஸ் மாதிரி ஒன்று வச்சுருக்கேன். ஸோ எப்போ எப்பயாச்சும் எனக்கு இது நடக்கும்போது எனக்கு நான் இது இந்த மாதிரி எனக்கு மிராக்கிள் நடக்குதுன்னு தெரியும்போது மிராக்கிளாக நான் வந்து ஏதாச்சும் காயின் காசு இந்த 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி பார்க்கும்போது அதை எடுத்துகிட்டு போய் என்னோடய பர்ஸில் போட்டுருவேன் வீட்டில் இருந்து. ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். இல்லைனா வந்து உங்களோட செவரில் வந்து இந்த சின்ன பசங்களுக்கெல்லாம் அந்த ஸ்டார் ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும்ல, அந்த ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டிக்கலாம். இன்றைக்கி நாள் போட்டு இன்றைக்கி ஒரு 3 மிராக்கிள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைனா வந்து நம்ம கேலண்டர் இருக்கும், கண்டிப்பாக அந்த பால் கணக்கு அதெல்லாம் எழுதுவீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல போய் குட்டியாக ஒரு ஸ்டார் மாதிரி வரைஞ்சிக்கலாம். ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதிரி 11 11, 1 1 1, 2 2 2 இந்த மாதிரி ஒரே நம்பரை நீங்கள் ரெட்டையா இல்லை 3ஆ இல்லை 4ஆ பார்க்கும்போது அது வந்து ஏஞ்சல் நம்பர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் நம்பரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வாட்டி அப்படியே கண்ணை மூடி உங்கள் ஆசைகள் அந்த ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷ் வந்து நிறைவேறணும்னு ஆசையாக இருக்குன்னா வந்து அதை நீங்கள் கண்ணை மூடி வேண்டிக்கலாம். இல்லை யாருக்காச்சும் ஏதாச்சும் ப்ரே பண்ணிக்கணுன்னாலும் அந்த டைமில் நீங்கள் பண்ணலாம். இதை நான் வந்து ரெகுலராக பண்ணுவேன். ஏஞ்சல் நம்பர்ஸை பார்த்து ப்ரே பண்ணுவேன். அந்த சமயத்தில் எனக்கு ஏதாச்சும் ஏஞ்சல் நம்பராக பார்த்து ஏதாச்சும் நல்லதும் நடந்துச்சுன்னா எனக்கு இன்னும் டபுள் சந்தோஷமாயிடும். ஸோ இந்த மாதிரி உங்களோட க்ரியேட்டிவிட்டி, இதெல்லாம் உங்களோட கற்பனை தான். நீங்கள் அந்த மிராக்கிளை எப்படி எப்படியெல்லாம் நோட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை உங்கள் மெமரியில் நீங்கள் நல்லபடியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா கூட எனக்கு சந்தோஷம் தான். ஸோ இதெல்லாம் ஏன் நம்ம பண்ணுறோன்னா, நாளைக்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது, ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம் லைஃப்லன்ற போது, எனக்கு வந்து அந்த கேலண்டரை பார்க்கும்போதோ, இல்லை நான் டக்குன்னு அந்த ஸ்டார் இருக்கிற அந்த வால் பார்க்கும்போதோ, இல்லை அந்த பர்ஸை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுன்னா, கடவுள் வந்து எனக்கு நிறைய நல்ல விஷயங்களையும் கொடுத்துருக்காரு.
ஸோ அந்த இடத்துல நான் கடவுளையோ இல்லை யாரையும் குத்தம் சொல்லாமல் நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் இந்த சுச்சுவேஷனுக்கு ஆன்சர் எனக்கே கிடைக்க ஆரம்பிச்சிடும். நானும் இதை கடந்து வந்துடுவேன். எனக்கு எது கரெக்டாக கிடைக்கணுமோ கரெக்டான டைமில் கரெக்டாக நடக்கும். இந்த மாதிரி தான் என்னோட மைண்டை வந்து நான் அந்த சமயத்தில் மாற்றிப்பேன் இதெல்லாம் பார்த்துட்டு. ஸோ கண்டிப்பாக அப்போ என்ன ஆகணும்னா, உங்கள் ப்ராப்ளம்னு ஒரு பலூன் ஊதி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி மிராக்கிள்ஸ் நடந்ததெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அப்படியே அது கொஞ்சம் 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 கொஞ்சமாக சின்னதாயிட்டே வந்துடும். ஸோ இது எல்லாமே பாசிபிள் தாங்க. அது நம்ம வந்து பிறந்ததுலேருந்து ஒரு அதிசயமான விஷயத்தை கேட்காம நம்ம இருந்திருக்கவே மாட்டோம். ஸோ எல்லாமே அதிசயம்னு பார்க்க ஆரம்பித்தா எல்லாமே அதிசயம்தான், எல்லாமே குத்தம்னு பார்க்க ஆரம்பித்தா எல்லாமே குத்தம் தான். ஸோ வந்து வாழ்க்கையே ஒரு அதிசயம்தான். அதை நீங்கள் பார்த்து பழகும் போது மட்டும்தான் அது அதிசயமாக ஆகும். ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயத்த இனிமேல் உங்கள் லைஃப்பில் பார்க்கும்போது அதை அப்ரிஷியேட் பண்ணுங்கள், அதை அந்த நிமிடத்தில் ஹாப்பியாக இது பண்ணுங்கள். நான் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களுக்கு குழந்தை இருக்குது அப்படின்னா வந்து, இல்லை பசங்க இருக்காங்கன்னா வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு பிஸியான இதில் ஆக்சுவலி அவங்களே எவ்வளோ பெரிய அதிசயம், கரெக்டாக? நமக்காக ஒரு சங்கதி வந்து நம்மளே இது பண்ணியிருக்கோம் அப்படின்றத போது அது எவ்வளோ பெரிய ஒரு அதிசயம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பிரச்சனை நடக்கும்போது இதை நானுமே சில சமயம் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நான் பண்ணுறதை குறைச்சிட்ருக்கேன். நம்ம குழந்தைகிட்டயோ இல்லை அப்போ அந்த பசங்கக்கிட்டேயோ வந்து அதை காட்டுவோம். ஆனால் அப்போ அவங்க அழகாக சிரிச்சிட்டு இருந்திருப்பாங்க, இல்லை அழகான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, இல்லை நமக்கு ஒரு பிரச்சனை நடந்துட்டுருக்கோம், ஆனால் அவங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க, நம்ம கட்டி பிடிக்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க, நம்ம கூட விளையாடணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை அப்படியே வெறுத்து ஒதுக்கிடுவோம். ஆனால் நீங்கள் அவங்களையே ஒரு பெரிய அதிசயமாக பார்க்க ஆரம்பித்தா கண்டிப்பாக உங்களோட லைஃப்பில் உள்ள ப்ராப்ளம்ஸ் இன்னும் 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 கம்மியாயிட்டே வரும். ஏன்னா நீங்கள் ஒரு ப்ராப்ளம் வரும்போது அவங்கள நீங்கள் கட்டி அரவணைக்கும் போதும் சரி, இல்லை என்ன சொல்கிறது, அவங்களோட சிரிப்பில் உங்களோட சந்தோஷத்தை கண்டிப்பாக எல்லா பேரண்ட்ஸும் அப்படி தான் பார்ப்போம். ஆனால் வந்து நிறைய பிரச்சனை நடக்கும்போது வந்து அவங்க சின்ன வயசில் சிரித்ததெல்லாம் நம்ம ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்போம். அவங்க வளர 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 நமக்கும் பிரச்சனை சில சமயம் அதிகமாயிட்டே, ஐ மீன் கண்டிப்பாக ஒரு ஒரு ஸ்டெப் மேலே போகும்போது ஒரு ஒரு இன்னல்கள் வரதான் செய்யும். அதெல்லாம் நம்ம கடந்து போக தான் போகிறோம். ஆனால் அந்த மொமெண்ட்டில் ப்ராப்ளத்தை பற்றியே யோசிச்சுட்டு இருந்துட்டு கண்மூடித்தனமாக நம்ம குழந்தைங்களையும் நம்ம பசங்களையும் நம்ம மறந்துடுறோம். ஆனால் அப்படி இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக உங்களோட மனசை எல்லாத்தையும் ஒருநிலைப்படுத்துறதுக்கு நான் ஒரு 6-7 வழி சொல்லியிருக்கேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணிவிட்டு அவங்கள நீங்கள் வந்து அரவணைக்கும் போது கண்டிப்பாக அதை விட ஒரு பெரிய அதிசயம் எதுவுமே இல்லை. ஸோ உங்களோட குழந்தைங்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னாக்கா வந்து நீங்கள் மாறும்போது நீங்கள் மட்டும் மாறலை, உங்கள் குழந்தை மாறுது, உங்கள் ஜென்ரேஷன் மாறுது, உங்கள் ஃபேமிலி மரமே உங்களால் வந்து ஒரு நல்ல விஷயமா மாறப்போகுது. ஸோ நீங்கள் நிறையா நல்ல விஷயங்களை உங்களுக்குள்ளே கொண்டு வரும்போது அது ஒரு மரமாக, மீன் நீங்கள் அந்த விதையை இது பண்ணும்போது அது ஒரு பெரிய மரமாக போகுது. ஸோ அப்படி நினச்சிட்டு இதை பண்ணுங்கள். ஸோ உங்கள் வாழ்க்கையும் ஒரு அதிசயமாக மாறிடும். ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த இந்து அக்காவுக்கு. இதை எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you so much. உங்கள் லைஃப் எப்பயுமே அதிசயமாக இருக்கணுன்றதை நான் வேண்டிக்கிறேன்.